இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் tea kadai ஸ்பெஷல் கார போண்டா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த போண்டாவுக்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாதுங்க. மேலே நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த போண்டா செய்கிறதுக்கு மாவு கலக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே காய்ச்சிக்கிட்டுருங்க. இது காயறதுக்குள்ளே நம்ம மாவை வந்து கலந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல இதுக்கு வந்து ஒரு மசாலா சாமான்கள் இடிக்கணும். அதுக்காக உரல்ல ஒரே ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணும். ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒன்றும் பாதியமாக நச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தட்டினதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக நச்சு எடுத்துக்கலாம். இந்த மசாலா சாமான்கள் நம்ம பேஸ்ட்டாக போடுறதோடையும் நறுக்கி போடுறத விட இந்த மாதிரி இடித்து சேர்க்குறப்ப அதோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு போண்டாவில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த இடித்த சாமான்கள் எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா வெங்காயம். வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் நல்லாயிருக்கும். பெரிய சைஸில் இருந்தால் ஒரு வெங்காயம் போதும். மீடியம் சைஸில் இருக்குது அப்படின்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாகவே நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதை இந்த மாதிரி உதுத்தாப்பில் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை இலைகளையும் நீங்கள் நறுக்கியும் சேர்த்துக்கலாம், இல்லை இல்லை இந்த மாதிரி கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி கலந்தாப்படி உதுத்து விடுங்க. இந்த அளவுக்கு உதுத்து விட்டதுக்கப்புறமா இதில் கடலை மாவு சேர்த்துக்க போகிறேன். கடலை மாவு நீங்கள் மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் தலை தட்டின மாதிரி ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இரநூறு கிராம் அளவுக்கு டம்ளர் வச்சுருந்தீங்கன்னா டம்ளரில் கூட நீங்கள் அளந்து போட்டுக்கலாம், சரியாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு கப்பு கடலை மாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா எடுத்த கப்லேயோ இல்லை டம்ளர்லேயோ அரை கப்பு அளவுக்கு மட்டும் அரிசி மாவு. அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் எந்த அரிசி மாவு வேணால் சேர்த்துக்கலாம், ஆனால் நல்லா நைஸாக இருக்கிற அரிசி மாவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்பச்சோடா, பேக்கிங் சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, இது கட்டாயம் சேர்க்கணும். இது போடுறப்ப தான் இந்த போண்டா உங்களுக்கு நல்ல மெதுவாக சாஃப்டாக இருக்கும், இல்லாட்டி கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள், அதாவது வெறும் மிளகாய்த்தூள் அரைச்சது ஒன்றரைலேருந்து ரெண்டு டீஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம எண்ணெய் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த காய்ச்சின எண்ணெயிலேருந்து ஒரு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி சேர்த்துக்கோங்க. நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். முதல்ல எல்லா சாமான்களையும் இந்த மாதிரி கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிக்கலாம்.
இப்போ இதுக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி உங்களுக்கு தேவைப்படும். எடுத்தோடனே ஜாஸ்தியாக ஊற்றிடாதீங்க. அதே மாதிரி மாவை நம்ம வந்து சப்பாத்தி மாவுக்கு உருட்டுற மாதிரி அழுத்தி பிடிச்சும் நம்ம இதை வந்து பிசையக்கூடாது. சாஃப்டாக நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா தான் அந்த போண்டா உங்களுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும். இல்லாட்டி கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருக்கிற அளவுக்கு கலந்துக்கோங்க. மாவை பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் அஞ்சு விரலையுமே கொஞ்சம் இலக்கமாக, அதாவது தள்ளி தள்ளி வச்சு நம்ம பெசறனோம்னா எப்படி பிசைவோம் அந்த மாதிரி பிசைஞ்சு இந்த அளவுக்கு மாவை கொண்டு வந்துருங்க. மாவு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாவை கலந்த உடனேயே போடணுங்க. ஏன்னா நம்ம ஆப்பச்சோடா சேர்த்துருக்கோம்ல, பேக்கிங் சோடா, இல்லாட்டி ரொம்ப நேரம் ஆக ஆக உங்களுக்கு வந்து எண்ணெய் குடித்த மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம இந்த போண்டாவை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சின எண்ணெயுமே நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போண்டாக்களை வந்து நீங்கள் எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எடுத்து நீங்கள் ஷேப் பண்ணி உருட்டி போடணும்னு அவசியம் இல்லை. அந்த கையை லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தோட ஓரமாக நம்ம அப்படி வழித்து வழித்து நீங்கள் போட்டிங்கனாலே நல்ல மெத்துன்னு உருண்டையாக உங்களுக்கு உப்பி வந்துடும். உங்களுக்கு சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி போண்டாக்களை சேர்த்துக்கோங்க. போண்டாக்கள் போட்ட உடனே கலரி கொடுக்காதீங்க. போண்டா மீடியம் ஃப்ளேம்லையும் தான் வேகணும், அதிக தீயில வேகக்கூடாது. கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறமா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் வேக வைப்போம். இது வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் சலசலப்பு அடங்கணும், நல்லா வந்து செவந்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பொறுமையாக வேக வைக்கிறப்ப தான் உள்ள வரைக்கும் மாவு வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சலசலப்பு ஓரளவு நல்லா அடங்கிடுச்சு, மேலேயும் நல்ல கிறிஸ்பினஸ் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் செவப்பாக வேணும்னா நீங்கள் அடுத்தடுத்து போடுற போண்டா கொஞ்சம் செவந்து வரும். ஃபஸ்ட்டு பேட்ச் கொஞ்சம் லைட் கலராக தாங்க வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட எல்லா போண்டா மாவுலையும் போண்டா போட்டுட்டேங்க. நல்ல கிறிஸ்பியாக சாஃப்டாக இருக்கும். சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த போண்டாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.